ஹாய் ஹலோ கைஸ், நான் உங்க
ப்ளாடெக்ஸ் பேசுகிறேன்.
போன எபிசோடில் நம்ம வால்டரும் ஜெஸ்ஸியும் வண்டியை பள்ளத்துக்குள்ளே விட்டாங்க. அதுலேருந்து தான் இந்த எபிசோடு ஆரம்பிக்குது. ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் வால்டரும் ஜெஸ்ஸியும் அந்த ஆர்வி ட்ரக்கை பள்ளத்துலேருந்து எடுக்க ஒரு ஜேசிபி ஓட்டுற ஆளை கூப்பிட்டுட்டு வராங்க. வண்டியை வெளியவும் எடுக்கிறாங்க. சரின்னு அவங்க வேன்குள்ளே போய் பார்த்தா கிரேசியும் அவனோட ஆளும் மயக்கத்தில் கிடக்குறாங்க. வால்டர் சொல்கிறாரு, இவ்வளோ நேரம் இந்த ஸ்ப்ரேக்குள்ளே இருந்தால் ரெண்டு பேரும் செத்தே போயிருப்பாங்க. இதை அப்படியே விட்டு போனாலும் போலீஸ் இதை கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த பாடியை நம்ம வேற ஏதாச்சும் தான் பண்ணணும் இன்னும் பேசிகிட்டு இருக்கும்போதே யாரோ இருமுறாங்க. என்னன்னு பார்த்தா கிரேசி இன்னும் சாகலை. அப்புறம் வால்டர் நம்ம வேற ஏதாச்சும் பிளான் பண்ணிக்குவோன்னு அந்த வேனை ஜெஸ்ஸியோட வீட்டில் விட்டுட்டு இவர் அவரோட வீட்டுக்கு போகிறாரு. வீட்டில் உட்காந்து வால்டர் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா ஜெஸ்ஸி தான். வால்டரும் ஒரு வாட்டி விட்டார், ரெண்டு வாட்டி விட்டார். மூணாவது வாட்டி அவன் அடிக்கும் போது வால்டர் டென்ஷன் ஆகி போய் கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அது ஸ்கைலருக்கு புரியாத மாதிரியே கத்துறாரு. கிட் ஜெஸ்ஸி கிட்ட நான் வந்து பேசிக்கிறேன்னு ஃபோனை வச்சிடுறாரு வால்டர். ஆனால் ஸ்கைலருக்கு ரொம்ப சந்தேகமாது வால்டர் மேலே. அப்புறம் வால்டர் அவரோட ஸ்கூலுக்கு போய் கெமிஸ்ட்ரி லேபில் இருக்க ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடை சுட்டுட்டு வந்துடுறாரு. அங்கே ஜெஸ்ஸி கண்ணில் அவனுக்கு மருந்து வச்சுக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா அவன் அந்த வேனோட கதவு திறந்துருக்கு. ஜெஸ்ஸி ஆர்விக்குள்ளே போய் பார்த்தா உள்ள உள்ள கிரேசியை காணோம். அவ்வளோதான், நம்மளை முடிச்சுட்டாங்க. அவன் போய் போலீஸ்கிட்ட சொன்னால் எல்லாமே முடிஞ்சுச்சு. அவன் பெரிய கேங்ஸ்டர், அதனால் நம்மளை எப்படி கொன்றுவான் வந்துன்னு ஜெஸ்ஸி பயப்படுறாரு. வால்டர் ஜெஸ்ஸியோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும் போது கிரேசி முன்னாடி தள்ளாடி நடந்து வந்துக்கிட்டு இருக்கான். வால்டர் பார்த்துட்டு ஷாக்காரு. ஏன்னா இவனை நம்ம வேனில் அடைச்சி போட்டோமே, ஜெஸ்ஸி வேற இவனை பார்த்துக்கிறேன்னு நல்லவே மாதிரி சொன்னானே, ஷாக் ஆகுறாரு. அதனால் வால்டர் என்ன பண்ணுறாருன்னா அவனை அவர் கார் டிக்கிக்குள்ளே போட்டு ஜெஸ்ஸியோட வீட்டுக்கு போகிறாரு. கட் பண்ணால் சந்தேகப்பட்ட ஸ்கைலர் ட்ராக்கர் மூலியமாக யார் காலையில் ஃபோன் பண்ணான்னு பார்க்க அது ஜெஸ்ஸின் ஜெஸ்ஸி பிங்க்மேன்னு வருது. அவன் பெரிய போதக்கைனும் அந்த லிஸ்ட்டில் வருது. அவன் வால்டரோட ஸ்கூலில் படித்ததாகவும் வரனால ஸ்கைலர் கோவம் மாறாங்க. வீட்டுக்கு வந்த வால்டர் சரியான கற்று கட்டுறாரு ஜெஸ்ஸியை. ஜெஸ்ஸி கேஷுவலாக அதான் பிடிச்சிட்டல அப்புறம் என்னன்னு கேட்குறாரு. என்னது பிடிச்சிட்டேனா? அவன் மட்டும் வெளியே போயிருந்தா எல்லாமே முடிஞ்சிருக்கும், போலீஸ் நம்மளை புரிச்சிருப்பாங்க. ஸ்கைலர் என் ஒய்ஃபோட தம்பி யாருன்னு தெரியும்ல, அமெரிக்க போதை தடுப்பு அதிகாரி, நம்ம அவ்வளோதான் காலி. அப்புறம் இனிமேல் எனக்கு தினமும் கால் பண்ணிக்கிட்டே இருக்காத, என் ஒய்ஃப்க்கு ஆல்ரெடி சந்தேகம் வந்துருச்சு, கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அவளே போய் அவன் தங்கச்சி புருஷன்ட்ட சொல்லிடுவான், அவ்வளோதான் அப்புறம் நம்ம அப்படின்னு வால்டர் சொல்கிறாரு. ஜெஸ்ஸியும் சரின்னு சொல்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கிரேசியை பேஸ்மெண்ட்டில் அடைச்சி வைக்கிறாங்க. அப்புறம் ஜெஸ்ஸி சொல்கிறான், ஏ கெமிஸ்ட்ரி, நம்ம கூட இப்போ ஒரு டெட் பாடி இருக்குது, அப்புறம் ஒருத்தன் உயிரோட இருக்கான். அந்த டெட் பாடியை எப்படி யாருக்குமே தெரியாமல் புதைக்கிறதோ எரிக்கிறதோ, இன்னொன்று ஒருத்தன் உயிரோட இருக்கான், அவனை யாரை கொல்றது, இப்போ ஏன் எல்லாத்தையும் பேசி முடிக்கணும். அப்புறம் வால்டர் சொல்கிறாரு, நான் கொண்டு வந்திருக்க ஹைட்ரோக்ளோரிக் ஆசிடை ஒரு டப்பில் ஊற்றி அந்த பாடியை உள்ளே இறக்குனா அவனே கரைஞ்சு போயிடுவான், அதனால் நீ போய் ஒரு டப்பு வாங்கிட்டு வான்றாரு. ஜெஸ்ஸியும் ஒரு டப்பு வாங்க கடைக்கு போகிறாரு.
கடைக்கு போன ஜெஸ்ஸி கேட்குறாரு, ப்ளூ கலரில் இருக்குது இது வாங்கவா கெமிஸ்ட்ரின்னு கேட்க, வால்டர் அதுக்கு இந்த ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் அரிக்காமல் இருக்கிற மாதிரி ஒரு டப்பு வாங்குடா ஜெஸ்ஸின்றாரு. அது என்ன அரிக்காத பொருள், ஆசிடை ஊற்றுனா அப்படியே தானே இருக்க போகுது. நான் நான் நடத்தின கெமிஸ்ட்ரி கிளாஸ் அப்போ தான் ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருந்தல, உனக்கு இதெல்லாம் தேவை தான், ஒழுங்காக ஆசிட் அரிக்காத ஒரு நல்ல டப்பாவை வாங்கிட்டு வா, ஏன்னா அவனுக்கு நம்ம அரைக்க போகிறோம் அப்படின்னு வால்டர் ஃபோனை வைக்கிறாரு. ஜெஸ்ஸிக்கு ஒன்றுமே புரியலை, ஏன்னா அவர் தான் எதுக்குமே தெரியாதே அவருக்கு. ஒரு டப்பாவை எடுத்துகிட்டு போய் அதுக்குள்ளே அவர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு, ஏன்னா பாடி உள்ளே போதான்னு பார்க்க. ஜெஸ்ஸியோட வீட்டில் வால்டர் கத்தியை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு கிரேசியை கொல்ல. ஆனால் அவருக்கு அது செட் ஆகலை. அதனால சுத்தியலை வச்சு ட்ரை பண்ணி பார்க்குறது அதுவும் செட் ஆகலை. ஆனால் ஒரு மஞ்சள் பையை எடுத்து அதுக்குள்ளே பார்த்தா ஒரு கன்று இருக்குது, கிரேசியோட கன்று. இதான் செம்ம ஐடியான்னு நினச்சி வால்டர் பேஸ்மெண்ட்டு கீழே போகிறாரு. ஆனால் கிரேசியை அங்கே முழிச்சிட்டான். முழிச்சு யாரா அதுன்னு கேட்க வால்டர் பயந்துடுறாரு. அப்புறம் கிரேசி தண்ணி தண்ணின்னு வால்டர் தண்ணி சாப்பாடு எல்லாமே கொடுக்குறாரு. ஏன் இதெல்லாம் பண்ணுறாருன்னா வால்டருக்கு கிரேசியை கொல்றதுல மனசே இல்லை. கிரேசியை மட்டும் இல்லை, ஒரு உயிரை கொல்ல அவருக்கு மனசே வரமாட்டேங்குது. வால்டர் இருக்கிற டென்ஷனில் வால்டர் ஜெஸ்ஸியோட கஞ்சா எடுத்துலாம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஜெஸ்ஸி அதை பார்த்துட்டு ஷாக் ஆறாரு, ஏன் இதை எதுக்கே நீ எடுத்து குடிக்கிறேன்னு. அதை விடு, ஆசிட் ஊற்ற பெரிய டப்பா வாங்கிட்டு வந்தியான்னு கேட்க, எங்கே தெரியும் அது காணோம். அப்படின்னா சின்னதாக வாங்க வேண்டியதானே, பாடியை ரெண்டாக அறுத்து அதை ஒரே டப்பாவில் போட்டு கலக்கிறனால இதை நீ ஃபோனில் சொல்ல வேண்டியதானே, என்னால் திரும்பலாம் போய் வாங்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்ல கிரேசி இருமுறதை ஜெஸ்ஸி பார்க்குறாரு. ஜெஸ்ஸி கேட்குறாரு, நீ இன்னும் அவனை கொல்லலையான்னு. இல்லை அப்படின்றாரு. அவனுக்கு சாப்பிட சாப்பாடெலாம் கொடுத்தேன்னு சொல்ல ஜெஸ்ஸி கோவம் மாறாரு. ஏ கெமிஸ்ட்ரி, சாக போனவனுக்கு எதுக்கு இப்போ சாப்பாடெலாம் தரேன்னு. சாக போகிறவன் தான், அதான் கடைசியாக ஏதாவது சாப்பிட்டுக்கணும்னு தான் சாப்பாடெலாம் கொடுத்தேன். சரி, எனக்கு என் ஒய்ஃபோட ட்ரீட்மெண்ட்டுக்கு டைம் ஆச்சு, என்னை வர சொல்லியிருக்கா, நான் கிளம்புறேன். ஜெஸ்ஸியை விட்டுட்டு போயிடுறாரு. நம்ம வால்டர் ஒயிட்டோட ஒய்ஃப் ஸ்கைலர் எது கூப்பிட்டாங்கன்னா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அதுவும் பெண் குழந்தை பிறக்க போகுது, அதனால தான் கூப்பிட்ருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ஸ்கைலர் ஜெஸ்ஸி பிங்க்மேன் யாருன்னு கேட்க வால்டர் ஷாக் ஆறாரு, இவளுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு. அப்புறம் ஸ்கைலர் சொல்கிறாங்க, அவன் உன் ஸ்டூடெண்ட் தானே, அதை விட பெரிய போதகையாக வேறு இருக்கான், உனக்கும் அவனுக்கும் என்ன சம்மந்தம், எதுக்கு அவன் இப்போ உனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கான்னு கேட்க வால்டர் சொல்கிறாரு, அவன்கிட்ட நான் சில கஞ்சா தான் வாங்கினேன், ஒன்றும் பெருசாக நான் எதுவும் பண்ணலன்னு. ஸ்கைலர் கோவம் வராங்க, கஞ்சா வாங்கினியான்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சில நாட்டிலலாம் இதெல்லாம் லீகல் தான் அப்படின்னு வால்டர் சமாளிக்கிறாரு. நான் இதை கொஞ்சம் கொஞ்சம் போக போக விட்டுருவேன், எனக்கு கவலைப்படாத. ஆனால் ஸ்கைலர் சொல்கிறாங்க, என் தங்கச்சி புருஷன் யாருன்னு தெரியும்ல, அமெரிக்க போதை தடுப்பு ஆஃபீஸர் அவன், அவனுக்கு தெரிஞ்சுனா என்ன நினைப்பான் நம்மளை அப்படின்றாங்க ஸ்கைலர். வால்டர் சொல்கிறாரு, இனிமேல் நான் அதை யூஸ் பண்ண மாட்டேன்னு. ஆனால் ஸ்கைலருக்கு வால்டர் மேலே சுத்தமாக நம்பிக்கையே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இதுலேருந்து இதில் உள்ளே போனவங்க வெளியே வர முடியாதுன்னு. கட் பண்ணால் ஸ்கைலர் என்ன பண்ணுறாங்கன்னா ஜெஸ்ஸியோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. அந்த நேரம்னு பார்த்து ஜெஸ்ஸி அந்த அந்த கிரேசியோட ஆள் பாடியை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கான். ஸ்கைலர் கூப்பிட்டதுமே ஷாக் ஆகிறான் ஜெஸ்ஸி.
ஜெஸ்ஸி நேக்கா அந்த பாடியை உள்ளே தள்ளிட்டு என்ன வேணும்னு கேட்க, அதுக்கு ஸ்கைலர் சொல்கிறாங்க, உன்னைய பற்றி என் புருஷன் எல்லாம் சொல்லிட்டான்னு. நீங்கள் யாருன்னு கேட்கும் போது வால்டர் ஒய்ஃப் தான் நான், எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாருன்னு சொல்ல ஜெஸ்ஸி அதுக்கும் ஷாக் ஆகிறான். எல்லாத்தையும் சொல்லிட்டாரான்னு. ஆமாடா எல்லாமே சொல்லிட்டாரு. என்னோட தங்கச்சியோட ஹஸ்பண்ட் யாருன்னு தெரியுமா? அமெரிக்க போதை தடுப்பு அதிகாரி. அவர்கிட்ட சொன்னேன்னா அவ்வளோதான், நீ இனிமேல் அவருக்கு நீ கஞ்சாலாம் சென்ட் பண்ணக்கூடாது, செல் பண்ண அவ்வளோதான். சரி மேடம், இனிமேல் நான் அவருக்கு செல் பண்ண மாட்டேன், மன்னிச்சிடுங்க என்னைய அப்படின்னு ஜெஸ்ஸி சமாளித்து விட்டுறாரு. ஸ்கைலரும் அந்த பாடியை பார்க்காம கிளம்பிடுறாங்க. அப்புறம் ஜெஸ்ஸி அந்த பாடியை இழுத்துட்டு பாத்தப் கிட்ட கொண்டு போகிறாரு. என்னன்னு பார்த்தா இந்த நாய் இன்னும் வாங்கவே இல்லை அந்த டப்பை. அந்த பாடியை அதுக்குள்ளே போட்டு அந்த ஹைட்ரோகுளோரிக் ஆசிடை உள்ளே ஊற்ற ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் வால்டர் ஜெஸ்ஸி வீட்டுக்கு வராரு. அதுக்கு ஜெஸ்ஸி சொல்கிறாரு, உன் பொண்டாட்டி இங்கே வந்து என் உயிரே போயிடுச்சு, நீ எதாவது பொய் சொல்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு சொல்கிறேன், என்கிட்ட சொல்லிவிட்டு எல்லா பொய்யும் சொல்லு, சமாளிக்கிறதுக்குள்ளே நான் செத்துட்டேன். சரி அந்த பாடி எங்கன்னு கேட்க, நீ போயா, அதெல்லாம் நான் கரைச்சி முடிச்சிட்டேன், இந்நேரம் அது கரைஞ்சி கொடுக்கும் அப்படின்றாரு. வால்டர் ஷாக்காரர், நீ அந்த டப்பாலாம் வாங்கிட்டியான்னு கேட்குறாரு. யார் வாங்கினா? அந்த பாத்தப்லேயே பண்ணிட்டேன்றாரு. வால்டருக்கு அவ்வளோதான், ஓகே அப்படின்றாரு. வால்டர் சொன்ன ஓகே ஓகே இல்லை, அவர் பயத்தில் ஓகே சொல்லியிருக்காரு. என்னன்னு போய் பார்த்தா வால்டர் நடந்து போயிட்டு இருக்கும்போது மேலே வந்து அந்த ஆசிட் ஒழுகிக்கிட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் மொத்தமாக வந்து விழுது. அவன் பாடி பார்ட்ஸ்லாம் தனித்தனியாக கிடக்குது. வால்டர் சொல்கிறாரு, அதெல்லாம் அரிச்சிருண்டா, ஏன்டா இப்படி என்னை சா அடிக்கிறேன்னு சொல்லி சொல்லி திட்டுறாரு. ஜெஸ்ஸி நினைக்கிறாரு, ஆமாம் நம்ம மக்கு தான் போல. இதே டைமில் தூரத்தில் ஒரு பாலைவனத்தை காட்டுறாங்க. அங்கே ரெண்டு சின்ன பசங்க விளாண்டுட்டு இருக்காங்க. எதை வச்சு விளாட்றாங்க பார்த்தா அந்த மாஸ்க்கை வச்சு விளாண்டுட்டு இருக்காங்க. நம்ம வால்டர் போட்ட மாஸ்க்கு. என்னென்னு பார்த்தா அந்த வேனில் அவர் போகும்போது அந்த மாஸ்க்கை கீழே விட்டுருப்பாரு. அந்த மாஸ்க் வச்சு விளாட்றாங்க. போலீஸ்க்கு இது ஒரு பெரிய துண்டுச்சீட்டாக கிடைக்க போகுது. அப்படியே இதை காட்டிகிட்டே இந்த எபிசோடை முடிக்கிறாங்க.
இந்த எபிசோட் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ்.